ஒரு தாய் ஓடோடி வருகின்றாள், பரிதவிக்கின்றாள். அந்த மைதானத்தில் அவருடைய கண் இங்கும் இங்கும் சுழன்று கொண்டிருக்கிறது. பரிதவித்து நிற்கின்றாள் தன்னுடைய குழந்தையை காணாமல். திடீரென குழந்தை கிடைத்து விடுகிறது. அந்த குளத்தை கட்டி அடைத்து உச்சி முகர்ந்து பாலூட்டுகின்றாள். பாலூட்டிய பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அந்த குழந்தையை எந்த அளவிற்கு அவள் தேடி அரவணைத்து பாலூட்டி உச்சி முகர்ந்திருக்கின்றாள், அந்த குழந்தையை தாய் நெருப்பில் வீசி எறிவாளா என்று தோழர்களிடத்தில் கேட்கிறார்கள். தோழர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த குழந்தையை அந்த அளவிற்கு நேசிக்கின்றாள், உச்சி முகர்ந்தால் தாய்ப்பால் கொடுத்து அரவணைத்து கட்டி அணைத்துக் கொண்டால் அந்த குழந்தையை எப்படி நெருப்பில் தூக்கி எறிவாள், எரிய மாட்டாள் என்று சொன்னார்கள். அதே போலத்தான் ஒரு தாய் தன்னுடைய சேயின் மீது பாசம் வைக்கின்றாரே, அதை விட பன்மடங்கு தன்னுடைய அடியார்கள் மீது இறைவன் பாசம் வைக்கக்கூடியவன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனான அல்லாஹ்வை புகழ்ந்தவாறு என்னுடைய இந்த உரையை தொடக்கம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த ஜும்மாவுடைய தலைப்பு அல்லாஹ்வின் கருணை. இந்த அண்ட சராசரத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் மனிதர்களை ஏன் படைத்தேன் என சொல்லும் பொழுது, உங்களில் அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என சோதிப்பதற்காகத்தான் நான் மனிதர்களை படைத்திருக்கிறேன், அவர்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் கொடுத்திருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். இந்த உலக வாழ்வு மனிதர்களுக்கு சோதனையாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த உலக வாழ்வில் வாழக்கூடிய மனிதர்கள் மறுமையில் சொர்க்கத்தை தேர்ந்தெடுக்கப் போகின்றார்களா, நரகத்தை தேர்ந்தெடுக்கப் போகின்றார்களா என்பதற்கான சோதனையான வாழ்வு இந்த உலக வாழ்வு. இந்த உலக வாழ்வில் சிறந்ததொரு வாழ்க்கையை வாழ வேண்டும், மறுமை நாளில் அல்லாஹ்வின் அன்பையும் கருணையும் பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய அடியார்களான நாம் இறைவன் வைத்திருக்கக்கூடிய அந்த நரக வேதனையை, நரகத்தை பற்றி அச்சம் பட்டு அந்த நரகத்தில் நாமோ நம்முடைய உற்றார் உறவினர்களோ நண்பர்களோ நம்மை சார்ந்தவர்களோ நரகத்திற்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக பல மனிதர்களிடத்தில், உறவினர்களிடத்தில், நண்பர்களிடத்தில் பேசும் பொழுது இந்த இந்த செயல்களை எல்லாம் செய்தால் மறுமை நாளில் படைத்த இறைவன் கடுமையான வேதனையை கொடுப்பான், நரகத்தில் தண்டனையை கொடுப்பான். நரக நெருப்பு என்பது கடுமையானது. அந்த நரக நெருப்பின் தாக்கம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இந்த பூமியில் நாம் பார்க்கின்றோமே இந்த நெருப்பை காட்டிலும் அது அறுபத்தி ஒன்பது மடங்கு சக்தி கொண்டது. அந்த நரகத்தில் வேதனை கடுமையாக இருக்கும் என சொல்லி இறைவன் வைத்திருக்கக்கூடிய அந்த நரகத்தை பற்றியும் இறைவன் மறுமை நாளில் கொடுக்கக்கூடிய அந்த வேதனையை பற்றியும் மக்களுக்கு சொல்லி அவர்களை நேர்வழிப்படுத்துவதில் அதிகம் அதிகம் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றோம்.
அல்லாஹு தாலா எந்த அளவிற்கு நரகத்தை பற்றி அச்சமூட்டி மக்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றானோ அதே அளவிற்கு அதைவிட கூடுதலாக தன்னுடைய கருணை இருக்கிறது என்பதை தன்னுடைய அருள்முறையின் மூலம் நமக்கு உபதேசத்தையும் ரப்புல் ஆலமீன் செய்கின்றான். அப்ப பெரும்பாலான மக்கள் மனிதர்கள் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த வேதனைக்கு சென்றுவிடக்கூடாது, நரகத்திற்கு சென்றுவிடக்கூடாது என்று உபதேசத்தை செய்யக்கூடிய நாம், ஒரு மனிதன் தவறு செய்கின்றான், அவனை அறியாமல் தவறு செய்து விடுகின்றான் அல்லது சைத்தானுடைய சூழ்ச்சியினால் தவறு செய்து விடுகிறான் என்று சொன்னால், அப்படி தவறு செய்த மனிதனிடத்தில் நாம் நீண்டதொரு இடைவெளியை பின்பற்ற தொடங்கிவிடுகின்றோம். நீண்ட நாட்கள் நண்பராக தான் இருப்பார்கள், நீண்ட பழக்க வழக்கம் இருக்கும், மார்க்கத்திற்கு முரணான ஒரு நிகழ்வை செய்து விடுவார், அது மோசடி செய்து விடுவார், ஏதோ ஒரு பெரும் பாவங்களில் ஒன்றை செய்து விடுவார். அதுவரை நம்மோடு பழக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நபரிடத்தில் அந்த தவறை கண்ட பிறகு நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அந்த மனிதனிடத்தில் ஒரு இடைவெளியை பின்பற்ற தொடங்கிவிடுகின்றோம். அந்த மனிதன் தவறு செய்கின்றான், தவறு செய்வதற்குரிய காரணம் சைத்தானுடைய சூழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் தவறு செய்த மனிதனை படைத்த ரப்புல் ஆலமீன் கருணை கொண்டு மன்னிக்கின்றான். நீ சைத்தானுடைய சூழ்ச்சியினால் தவறு செய்து விட்டாய், தவறு செய்ததற்கு பாவ மன்னிப்பை தேடு, இறைவனிடத்தில் கையேந்தி நீ அவனிடத்தில் உன்னுடைய பாவத்தையெல்லாம் ஒப்படைத்து அவனுடைய கருணையை எதிர்பார், அவனிடத்தில் மன்னிப்பை கேள் என்று இறைவனின் கருணையை பற்றி சொல்லும் பொழுது அந்த மனிதன் என்ன ஆகின்றான்? ஒரு தவறு செய்தவன், இது சைத்தானுடைய சூழ்ச்சியினால் செய்துவிட்டேன் என்று உணர்ந்தவன் அந்த தவறிலிருந்து தன்னை மீட்டெடுத்துக் கொண்டு அந்த தவறு மீண்டும் வராமல் தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்கின்றான். அப்ப மனிதன் தவறு செய்தால் தண்டனை இருக்கிறது என்று எந்த அளவிற்கு நாம் பிரச்சாரம் செய்கின்றோமோ, பிறருக்கு உபதேசம் செய்கின்றோமோ, அந்த அளவிற்கு படைத்த இறைவன் மனிதர்கள் தவறு செய்துவிட்டால் மன்னிக்கக்கூடிய மகத்துவம் மிக்கவனாக இருக்கின்றான். அவனிடத்தில் நீங்கள் கையேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள், நீங்கள் செய்த பாவங்களையெல்லாம் அவனிடத்தில் ஒப்படைத்து இறைவனிடத்தில் கையேந்தி பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவன் மகத்துவமிக்க கருணை மிக்கவன் என்று அவர்களிடத்தில் பிரச்சாரம் செய்யும் பொழுது நாம் அவர்களுக்கு அந்த அல்லாஹ்வின் கருணையையும் சொல்கின்றோம், நாமும் அந்த அல்லாஹ்வுடைய கருணையும் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் நமக்கு கிடைக்கிறது. ஏன் என்று சொன்னால் அல்லாஹு தாலா கருணை இருக்கிறதே, அது அளவில்லா கருணை, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு அல்லாஹ்வுடைய கருணை இருக்கிறது, அது மகத்துவமானது. அல்லாஹு தாலா சொல்கின்றான், என்னுடைய கோபம் இருக்கிறதே, என்னுடைய கோபத்தை காட்டிலும் என்னுடைய கருணை விஞ்சி நிற்கிறது என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான்.
அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நான் விரும்பியவர்களை தண்டிக்கின்றேன், ஆனால் என்னுடைய கோபம் இருக்கிறதே, அந்த கோபம் என்னுடைய கருணையை காட்டிலும் விஞ்சி நிற்கிறதுங்கிறான். என்ன கருணை? அவன் கருணை எப்படி விஞ்சி நிற்கிறதாம்? அவனுடைய சாபத்தை காட்டிலும் விஞ்சி நிற்கிறதாம். அவன் வைத்திருக்கக்கூடிய நரகத்தை காட்டிலும், நரகத்தில் கொடுக்கக்கூடிய வேதனையை காட்டிலும் இறைவனுடைய கருணை விஞ்சி நிற்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான் என்று சொன்னால், மனிதர்கள் பாவங்கள் செய்கின்றார்களே, தவறுகள் செய்கின்றார்களே, அந்த தவறுகளை உணரும் பொழுது அவர்கள் நேர்வழி பெறுகிறார். ஒரு அடியானை மன்னிப்பதும் மன்னிக்காமல் விடுவதும் இறைவனுடைய பண்பு, அது அவனுடைய கருணை சார்ந்த விஷயம். ஆனால் அந்த மனிதனுக்கு மன்னிப்பே கிடைக்காது என்று அடியார்களால் நாம் முடிவு செய்ய முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. அவன் கருணையாளன். மனிதர்களை பலகீனமாக படைத்தான். அந்த பலகீனத்தின் காரணமாக மனிதர்கள் தவறு செய்வார்கள் என்பதை உணர்ந்திருக்கின்றான். நம்முடைய தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? தன்னுடைய கையினால் படைக்கின்றான். அவரிலிருந்து அவருடைய துணையை ஹவ்வாலை படைக்கின்றான். இருவருக்கும் அறிவுரை சொல்கின்றான். நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள், விரும்பியவாறு உண்ணுங்கள், பருகுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், ஆனால் இந்த மரத்தை மட்டும் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? தன்னுடைய கையினால் படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவுரை சொல்லி சொர்க்கத்திற்கு அனுப்புகின்றான். அப்படி சொர்க்கத்திற்கு சென்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? சைத்தானுடைய சூழ்ச்சிக்கு பலியானார்கள். சைத்தான் என்ன செய்தான்? எந்த மரத்தை இறைவன் நெருங்கக்கூடாது என்று சொன்னானோ அந்த மரத்தையே சைத்தான் என்ன செய்தான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடத்தை காட்டி, ஆதமே, இந்த மரத்தை நீங்கள் நெருங்குங்கள், நீங்கள் நெருங்க வேண்டாம் என்பதற்கு இறைவன் ஏன் சொல்லியிருக்கிறான் தெரியுமா? நீங்கள் நெருங்கி விட்டீர்கள் என்றால் நீங்கள் வானவர்களாக மாறிவிடக்கூடும், நீங்கள் நிரந்தரமாக சொர்க்கத்திலேயே தங்கிவிடக்கூடும். அதனால் இறைவன் உங்களை அந்த மரத்திற்கு நெருங்க வேண்டாம் என சொல்லியிருக்கின்றான் என ஆசை வார்த்தைகளை கூறினான், பசப்பான வார்த்தைகளை கூறினான். அந்த சைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்தை நெருங்கினார்கள். அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை மீறினார்கள். அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். கோபத்திற்கு ஆளான மனிதர் யார்? அல்லாஹ்வினால் கையினால் படைக்கப்பட்டு அறிவுரை சொல்லப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டவர். சைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணமாக எதை நெருங்க வேண்டாம் என்று இறைவன் சொன்னானோ அதை நெருங்கி இறைவனுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். இறைவனை பார்த்து ஏங்கி நிற்கிறார்கள், இறைவன் மன்னிக்க மாட்டானா? இறைவா எங்களை மன்னிக்க வேண்டும், பலகீனத்தின் காரணமாக நாங்கள் தவறு செய்து விட்டோம், நீ எங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் நரகவாதியாகி விடுவோம், நஷ்டவாதியாகி விடுவோம், இறைவா எங்களை மன்னி என்று இறைவனிடத்தில் அல்லாவிடத்தில் கையேந்தி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வாலும் நிற்கிறார்கள். ஃபதாப அலைஹிம் இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம். கருணை கொண்ட ரப்புல் ஆலமீன் அவர்களை மன்னித்தான். மன்னிக்கக்கூடியவன் யார்? ரப்புல் ஆலமீன். தான் தான் படைத்தான், தான் தான் அறிவுரை சொல்லி அனுப்பினான். சைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்து விட்டார்கள்.
தவறு செய்த பிறகு தன்னால் படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையேந்தி நிற்கும் போது கருணை கொண்ட ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான்? அவரை மன்னிக்கின்றான். அப்ப கருணையாளன் ரப்புல் ஆலமீன். மனிதர்கள் பலகீனத்தின் காரணமாக தவறுகள் செய்வார்கள். அந்த தவறுகள் உணர்ந்து என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடும் பொழுது நான் அவர்களை மன்னிக்கிறேன் என்று கருணையாளன் சொல்கிறான் என்று சொன்னால், இறைவனுடைய கருணையை பற்றி நாம் அதிகம் அதிகம் தேடுதல் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹு தாலா மனிதர்களை படைப்பதற்கு முன்பு அவனுடைய ஏட்டில் என்ன செய்தானாம், என்னுடைய கருணை விஞ்சி நிற்கிறது என எழுதி தன்னுடைய அர்சின் மீது வைத்துட்டான். அதன் பிறகுதான் மனிதர்களையே ஜீவராசிகளே அல்லாஹு தாலா படைக்கின்றானாம். படைப்பதற்கு முன்பே என்னுடைய கருணை விஞ்சி நிற்கிறது என்று இறைவன் சொல்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கருணை எத்தகையது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இந்த பூமியில பார்க்கிறவங்க எவ்வளவோ ஜீவராசிகள் இருக்கிறது. ஒவ்வொரு ஜீவராசியும் இன்னொரு ஜீவராசி மீது பாசம் காட்டுகிறது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது பாசம் காட்டுகின்றான், தன்னுடைய குழந்தை மீது பாசம் காட்டுகின்றான், தன்னுடைய மனைவி மக்கள் மீது பாசம் காட்டுகின்றான். ஒரு கால்நடை இருக்கிறது என்று சொன்னால், ஒரு மாடு இருக்கிறது என்றால் அதனுடைய கன்றுக்குட்டியின் மீது பாசம் செலுத்துகிறது. இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசியும் தன்னுடைய குழந்தையின் மீது, தன்னுடைய நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் மீது கருணை காட்டுகின்றது, பாசம் காட்டுகின்றது. இந்த பாசம் எப்படிப்பட்டதான் நபிகளார் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா ஒட்டுமொத்த கருணையும் ஒன்றாக வைத்து அந்த நூறு மடங்கில் ஒரு மடங்கைத்தான் இந்த மனித குலத்திற்கு, இந்த ஜீவராசிக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றானாம். ஒட்டுமொத்த கருணையும் நூறு மடங்காம். அதில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தை தன்வசம் வைத்துக் கொண்டு ஒரே ஒரு சதவீதத்தை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தன்னால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிக்கும் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றானாம். அவ கோடான கோடி மக்கள் ஒருவர் மீது ஒருவர் பாசம் வைக்கின்றார்கள். கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எத்தனையோ ஜீவராசிகள் தன்னுடைய குட்டியின் மீது, தன்னுடைய குழந்தையின் மீது பாசம் வைக்கிறது. அப்ப எத்தனை பாசங்கள் இருக்கிறது, எத்தனை கருணை இருக்கிறது. இந்த கருணை எல்லாம் எந்த அளவிற்கு என்று சொன்னால், இறைவன் வைத்திருக்கக்கூடிய அந்த நூறில் ஒரு மடங்கைத்தான் நமக்கு கொடுத்திருக்கின்றானாம். அப்ப அல்லாஹ் தஆலா எவ்வளவு கருணை மிக்கவன். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், மனிதர்கள் பலகீனமானவர்கள், அந்த பலகீனத்தின் காரணமாக மனிதர்கள் தவறுகள் செய்கிறார்கள். ஆனால் அந்த தவறை உணர்ந்து இறைவனிடத்தில் அவர்கள் கையேந்தி நிற்கும் பொழுது இறைவன் இரண்டு துளியை அந்த அடியானிடத்திலிருந்து நேசிக்கின்றானாம். ஒன்று, இந்த இஸ்லாத்திற்காக ஒரு மகன் ஒருவன் தியாகம் செய்கின்றானே, அப்போது அவனுடைய உடலிலிருந்து வரக்கூடிய இரத்த துளி, முதல் இரத்த துளியை நேசிக்கின்றானாம்.
ஒரு மனிதன் தவறு செய்த பிறகு அந்த தவறை உணர்ந்து தனிமையில் அமர்ந்து தான் செய்த தவறுகளை எல்லாம் இறைவனிடத்தில் ஒப்படைத்து, யா அல்லாஹ், பலகீனத்தின் காரணமாக இந்த தவறுகளை நான் செய்து விட்டேன், இறைவா நீ என்னை மன்னிக்க வேண்டும் என்று இரு கரங்களையும் ஏந்தி கையேந்தி அவனிடத்தில் கண்ணீர் சிந்தி பிரார்த்தனை செய்யும் பொழுது ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றானாம்? அந்த கண்ணீர் துளியை நேசிக்கின்றான். என்னுடைய அடியான் தன் செய்த பாவங்களை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து மறுமையில் வைத்திருக்கக்கூடிய அந்த நரகத்திற்கு அஞ்சி என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்றான், நான் அவனை மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றானாம். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், இறைவன் மன்னிக்கக்கூடிய தருணங்கள் நிறைய இருக்கிறது, பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நிறைய தருணங்கள் இருக்கிறது. பிரார்த்தனையே ஒரு வணக்கம் என்றார்கள். அதுவா ஹுவல் இபாதா, பிரார்த்தனையே ஒரு வணக்கம் என்றார்கள். நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், இறைவன் எந்தெந்த நேரத்தில் எல்லாம் பாவங்களை மன்னிக்கின்றான், நம்முடைய தேவையை பூர்த்தி செய்கின்றான், ஏற்றுக்கொள்கின்றான். அந்த நேரங்களை எல்லாம் பார்த்து நீங்கள் இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள், அவன் கருணையாளன். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒவ்வொரு இறைவன் கடைசி நேரத்தில் தன்னுடைய அடியார்கள் பாவ மன்னிப்பு தேட மாட்டார்களா, நான் அவர்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று இறைவன் காத்து கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு நாளும் இறைவன் கடைசி நேரத்தில் தன்னுடைய அடியார்களிடத்தில் எதிர்பார்க்கின்றான். அல்லாஹ்வின் அடியார்களே, இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள், தனிமையிலிருந்து உங்களுடைய பாவங்களை எல்லாம் ஒப்படைத்து இறைவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், கருணையாளன் என்று நபிகளார் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், நீங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளோ நல்லறங்களோ உங்களுக்கு மறுமையில் வெற்றியை தந்து விடாது. மறுமை நாளில் இறைவனின் கருணை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியும் என்று சொன்னார்கள். தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்குமா? ஆமாம், எனக்கும் அப்படித்தான். வணக்க வழிபாடுகளோ செய்யக்கூடிய நல்லறங்கள் மட்டும் மறுமையில் வெற்றியை தந்து விடாது, இறைவனின் கருணை இருக்கிறதே, அந்த கருணை இருந்தால் மட்டும்தான் நாம் சொர்க்கம் செல்ல முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள். அவ இறைவனுடைய கருணை மிகப்பெரியது. அந்த கருணையை பெறுவதற்கு ஒவ்வொரு மனிதனும் நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டும். அந்த கருணை எங்கெல்லாம் கிடைக்கிறது, அந்த கருணை பற்றி நாமும் தெரிந்து கொண்டு பிறருக்கும் இறைவன் எப்படிப்பட்ட கருணையாளன், அவனிடத்தில் நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் ஒப்படைத்து விடுங்கள், அவன் நிச்சயம் மன்னிக்கக்கூடியவன், மகத்துவம் மிக்கவன் என்று பிறருக்கு உபதேசம் செய்ய வேண்டும். ஒரு மனிதன் இருக்கின்றான், மரண தருவாய் வரை ஒரு எண்பது வயது எண்பத்தி ஐந்து வயது வரை இணை வைக்கக்கூடிய நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கின்றான். மார்க்கத்திற்கு முரணான பல்வேறு நிகழ்வுகள் அவனுடைய வாழ்வில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் மரணத்தை நெருங்கும் தருவாயில் படைத்த இறைவனின் வல்லமையை புரிந்து கொள்கின்றான், படைத்த இறைவனின் பண்புகளை புரிந்து கொள்கின்றான், அவன் வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை தெரிந்து கொள்கின்றான், மறுமையில் நரக வேதனையை பற்றி அஞ்சப்படுகின்றான், இறுதியில் திருக்கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றான். அப்போது அந்த மனிதனை எப்படி அல்லாஹ் தஆலா மாற்றுகின்றானாம்? அன்று பிறந்த பாலகன் போல அவன் செய்த பாவங்களை எல்லாம் இறைவன் மன்னித்து விடுகிறான் என்றால் எவ்வளவு பெரிய கருணையாளன் ரப்புல் ஆலமீன்.
மறுமை நாள் மகசர் மைதானம், மனிதர்கள் விசாரிக்கப்படுகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து கியாம நாள் வரை எத்தனை கோடான கோடி மக்கள் பூமியில் படைக்கப்பட்டார்களோ அத்தனை நபரும் மறுமை நாளில் மகசர் மைதானத்தில் நிறுத்தப்படுகிறார்கள். ஒவ்வொருவனும் விசாரிக்கப்படுகின்றான். சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவன் சொர்க்கத்துக்கு செல்கின்றான், நரகத்திற்கு செல்லக்கூடியவன் நரகத்துக்கு செல்கின்றான். இப்படி இறைவனுடைய விசாரணை நடக்கிற தருணத்தில் இறுதியாக ஒரு மனிதன் விசாரணைக்கு அழைக்கப்படுகின்றான். அது இறுதியாக நிற்கின்றான். அந்த மனிதனுடைய மனநிலையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தனக்கு முன் கோடான கோடி மக்கள் விசாரிக்கப்படுவார்கள். அவர்கள் செய்த பாவங்கள் அத்தனையும் கண்முன் கொண்டு வந்து விசாரிக்கப்படும். நரகத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள், நரகத்தில் தூக்கி எறியப்படுவார்கள். நன்மை செய்தவர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுவார்கள். இறுதியில் நிற்கக்கூடிய மனிதனுடைய மனநிலை என்ன? தனக்கு எப்படிப்பட்ட தீர்ப்பு வழங்கப் போகிறதோ, நான் இந்தந்த பாவங்களை எல்லாம் செய்திருக்கின்றேனே, இந்தந்த பெரும்பாவங்களை எல்லாம் செய்திருக்கின்றேனே, என்னுடைய விசாரணை வரப்போகிறதே, நான் என்ன ஆகப் போகிறோம் என பரிதவித்து நிற்கின்றான். நாம ஏதோ ஒரு இடத்துல போய் கியூவில் நிற்கிறோம், நமக்கு டிக்கெட் கிடைக்கலன்னு வச்சுங்க, அந்த கிடைக்கிற வரைக்கும் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? கிடைச்சிருமா கிடைக்காதா, கிடைச்சிருமா கிடைக்காதுன்னு அலைபாய்கிறதே. இந்த உலக வாழ்விலேயே நம்முடைய உள்ளம் இப்படி அலைபாயும் பொழுது மறுமையில் மரணமில்லாத வாழ்வு, அது நரகத்திலும் இருக்கிறது சொர்க்கத்திலும் இருக்கிறது. அந்த தருணத்தை எது என தெரிந்து கொள்வதற்கு முன் நமக்கு முன்னால் கோடான கோடி மக்களை இறைவன் விசாரித்து விட்டான். இறுதியாக அந்த மனிதனை விசாரிக்கின்றான். அந்த மனிதன் கொண்டு வந்து நிறுத்தப்படுகின்றான். அல்லாஹு தஆலா மலக்குமார்களை அழைக்கின்றான். மலக்குமார்களிடத்தில் சொல்கின்றான், வானவர்களே, இவர் செய்த பெரும் பாவங்களை எல்லாம் மறைத்து வையுங்கள். இவர் செய்த சிறு பாவங்கள் இருக்கிறதே அதனை மட்டும் இவரிடத்தில் பட்டியலிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். வானவர்கள் அவர் செய்த சிறு சிறு பாவங்களை எல்லாம் அவரிடத்தில் சொல்கிறார்கள். அன்றைய தினம் நீங்கள் பொய் பேசினீர்களே, அன்றைய தினம் பிற மனிதர்களை பற்றி அவதூறு பேசினீர்களே, வியாபாரத்தில் பொய் சொல்லி வியாபாரம் செய்தீர்களே, பிறர் மனம் புண்படுபடி பேசினீர்களே, அருவருக்கத்தக்க வார்த்தைகள் உங்களிடத்தில் இருந்ததே என்று இறைவன் முன்னால் அந்த வானவர்கள் அவன் செய்த சிறு சிறு பாவங்களை எல்லாம் சொல்கின்றார்கள். அவன் பதபதைத்து ஒப்புக்கொள்கின்றான். ஆமாம் யா அல்லாஹ், இந்தந்த தவறை எல்லாம் செய்தேன், இந்தந்த தவறையெல்லாம் நான் செய்தேன் என்று அந்த மனிதன் ஒப்புக்கொள்கின்றான். ஒப்புக்கொண்ட பிறகு அவன் என்ன நினைக்கின்றான்? இதுவரை என்னுடைய சிறு சிறு தவறுகள் எல்லாம் கண்முன் விசாரிக்கப்பட்டு விட்டது, நரகம் நிச்சயம், நரகத்திற்கு தூக்கி எறிய போகின்றேன், இன்னும் பெரும் பாவங்கள் பட்டியலிடப்பட்டால் என்னுடைய நிலை என்ன ஆகும் என்று அதிர்ந்து போய் நிற்கின்றான். அப்போது அல்லாஹு தஆலா அந்த அடியான் இடத்தில் சொல்கின்றான், அடியானே, நீ செய்த சிறு சிறு பாவங்கள் இருக்கிறதே, அந்த பாவங்கள் எல்லாம் உனக்கு நன்மையாக மாற்றப்பட்டு விட்டது, சொர்க்கத்திற்கு போ என்று அந்த மனிதனை அனுப்புகின்றான்.
அவன் திக்கு முக்காடி திணறி நிற்கின்றான். இறைவனிடத்தில் கேட்கின்றான், யா அல்லாஹ், நான் பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் செய்தேனே, என் அதுவெல்லாம் என்ன ஆனது என்று சொன்ன பொழுது அல்லாஹ் தஆலா கருணையாளன் என்பதை காட்டுகின்றான். அதுவெல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது, விசாரிக்கப்படவில்லை. நீ செய்த சிறு சிறு பாவங்கள் கூட உனக்கு நன்மையாக மாற்றப்பட்டு உனக்கு சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுகிறாய் என்று அந்த மனிதனிடத்தில் சொல்லும் பொழுது அவன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை பற்றி நபிகளார் சொல்கிறார்கள், கடைவாய் பற்கள் தெரிய சிரிக்கிறார்கள். அந்த அளவிற்கு அவன் மகிழ்ச்சி அடைகிறான் என்று. அவன் ஒரு மனிதன் மீது இறைவனுடைய கருணை எந்த அளவிற்கு இருக்கிறது. அவன் எவ்வளவு பெரும் பாவங்களை செய்தாலும் சரி, இறைவன் நாடினால் அவனுக்கு மன்னிப்பு உண்டு. இறைவனை பற்றி அச்ச உணர்வு அவனுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த தவறிலிருந்து மீண்டு அந்த தவறை செய்யாமல் இறைவனிடத்தில் கையேந்தி நிற்கும் பொழுது ரப்புல் ஆலமீன் நான் வைத்திருக்கக்கூடிய நரகத்திற்கு அஞ்சி தான் செய்த பாவங்களை என்னிடத்தில் ஒப்படைத்து மன்னிப்பு கேட்ட மனிதன் நேரான வழியில் பயணிக்கின்றானே என்று இறைவன் அந்த அடியானை நேசிக்கிறான் என்றால் எப்படிப்பட்ட மகத்துவமான வாழ்வு. நாம் இறைவன் மீது எந்த அளவிற்கு, இறைவன் வைத்திருக்கக்கூடிய கருணையை நாம் மீது எந்த அளவிற்கு நாம் நம்பிக்கை வைக்கின்றோமோ அதை விட பார்த்தீங்க அப்படின்னா சைத்தான் அதிக அளவு நம்பிக்கை வைக்கின்றான். ஒரு அடியான் சொர்க்கம் செல்லக்கூடாது, அவனை எப்படியாவது தீமையான வழியில் அழைத்து செல்ல வேண்டும். அதனால் சைத்தான் என்ன செய்கின்றான், அந்த மனிதனுக்கு நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் காட்டுகின்றான். ஆனால் அந்த மனிதன் செய்துவிட்ட பிறகு சைத்தானுடைய சூழ்ச்சியினால் தவறு செய்த பிறகு என்ன செய்கின்றான், இறைவனிடத்தில் ஓடோடி நிற்கின்றான். இறைவா, நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று இறைவனிடத்தில் கையேந்தி நிற்கும் பொழுது அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அவன் சொர்க்கத்திற்கு செல்ல தயாராகிறான். மீண்டும் அந்த சைத்தான் என்ன செய்கின்றான், இவன் சொர்க்கம் சென்று விடக் கூடாது, அல்லாஹ்வுடைய கருணை இவனுக்கு இறுதி நாள் வரை கிடைத்துக் கொண்டே இருக்கும், இவனை வழிகெடுக்க வேண்டும் என்று அந்த சைத்தான் அவனுக்கு தொடர்ச்சியாக என்ன செய்கின்றான், சூழ்ச்சிகளை தவறான வழியை காட்டுகின்றான். அவன் இறைவன் மன்னிப்பான், மன்னிக்கக்கூடியவன், இறுதி நாள் வரை அவனுக்கு மன்னிப்பு கிடைக்கும். அந்த மன்னிப்பை அவன் பெறக்கூடாது என்பதற்காகத்தான் சைத்தான் நம்மை கடைசி வரை வழிகெடுக்கிறான் என்றால் அல்லாஹ்வுடைய கருணை மகத்துவமானது. தவறு செய்வோம், தவறு செய்யாத மனிதர்களே கிடையாது. நம்மை நாமே சிந்தித்து பாருங்கள். சிறிய தவறாக இருக்கும், பொய் சொல்லி இருப்போம், அதுவும் தவறுதான். பெரும் தவறு செய்திருப்போம், அதுவும் தவறுதான். சில தவறுகளை அல்லாஹ் தஆலா வெளி உலகத்திற்கு காட்டுகின்றான், வாய்ப்பு வழங்கியிருப்பான் நிறைய. அப்போதெல்லாம் அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு தேடாமல் பார்த்துக் கொள்ளலாம் பார்த்துக் கொள்ளலாம் என சென்றவன் இறுதியில் இறைவனுடைய தண்டனைக்கு ஆளாகிறதுனால்தான் பலர் வந்து பார்த்தீங்கன்னா பலர் தெரியக்கூடிய அளவிற்கு அவர் செய்யக்கூடிய பாவங்கள் உலகறியாகி விடுகிறது. தவறு செய்வோம், மனிதர்களுடைய இயல்பு. அந்த தவறுகளை இறைவனிடத்தில் ஒப்படைத்து பாவ மன்னிப்பு தேடும் பொழுது நம்மை நாமே சீர்படுத்திக் கொள்கின்றோம், நேர்வழிப்படுத்திக் கொள்கின்றோம். இறையச்சம் என்பது அதிகமாகி விடுகிறது. ஒரு தவறு செய்கிறோம், ஓடோடி போய் இறைவனிடத்தில் இருக்கின்றோம். நான் இந்த தவறு செஞ்சிட்டேன் அப்படின்னா மன்னிப்பு மட்டுமா கிடைக்கிறது, என்னுடைய இறையச்சம் அதிகமாகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், போர் முடிந்த பிறகு ஒரு தாய் ஓடோடி வருகின்றாள், பரிதவிக்கின்றாள். கண்கள் இங்கும் அங்கும் இங்கு அந்த திடலை தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த மைதானத்தில் அவருடைய கண் இங்கும் இங்கும் சுழன்று கொண்டிருக்கிறது. பரிதவித்து நிற்கின்றாள் தன்னுடைய குழந்தையை காணாமல். திடீரென குழந்தை கிடைத்து விடுகிறது. அந்த குளத்தை கட்டி அடைத்து உச்சி முகர்ந்து பாலூட்டுகின்றாள். பாலூட்டிய பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அந்த குழந்தையை எந்த அளவிற்கு அவள் தேடி அரவணைத்து பாலூட்டி உச்சி முகர்ந்திருக்கின்றாள், அந்த குழந்தையை இந்த தாய் நெருப்பில் வீசி எறிவாளா என்று தோழர்களிடத்தில் கேட்கிறார்கள். தோழர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த குழந்தையை அந்த அளவிற்கு நேசிக்கின்றாள், உச்சி முகர்ந்தால் தாய்ப்பால் கொடுத்த அரவணைத்த கட்டி அணைத்துக் கொண்டால் அந்த குழந்தையை எப்படி நெருப்பில் தூக்கி எறிவாள், எரிய மாட்டாள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஆமாம், அதே போலத்தான் ஒரு தாய் தன்னுடைய சேயின் மீது பங்கு பாசம் வைக்கின்றாரே, அதைவிட பன்மடங்கு தன்னுடைய அடியார்கள் மீது இறைவன் பாசம் வைக்கக்கூடியவன், தன்னுடைய அடியார்கள் செய்யக்கூடிய தவறுகளை மன்னிக்கக்கூடியவனாக மகத்துவமிக்கவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய கருணை மகத்துவமிக்கனது என்று சொன்னார்கள். ஒரு தாயோட ஒப்பிடுறாங்கன்னாக்க எந்த அளவிற்கு ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் மீது பாசம் வைப்பாள் தெரியுமா? ஒரு பெண் கருவுறுகிறாள். கருவுற்ற பிறகு அவள் குழந்தை பெருக்கக்கூடிய தருணம் இருக்கிறது, அதுவரை அந்த பெண் படக்கூடிய அவஸ்தைகள் இருக்கிறது, துன்பங்கள் இருக்கிறது, துயரங்கள் இருக்கிறது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. கருவுற்றால் என தெரிந்த பிறகு அவளுடைய உடலில் பல்வேறு ஹார்மோன்கள், பல்வேறு வித்தியாசமான மாற்றங்கள் ஏற்படுகிறது, ஹார்மோன் சேஞ்சஸ் ஏற்படுகிறது. அதுவரை விரும்பிய தின்ன உணவுகள் எல்லாம் வேண்டாம் என புறம் தள்ளுகிறாள். சாப்பிட்ட உணவு வயிற்றில் நிற்க மாட்டேங்குது, வாமிட்டாக எடுக்கிறாள், வாந்தி எடுக்கின்றாள், தலை சுற்றுகிறது, மயக்கம் வருகிறது, ரத்த அழுத்தம் அதிகமாகிறது, சுகர் வருகிறது, பல்வேறு நோய்க்கு ஆளாகின்றாள். இதைவிட கர்ப்பப்பை இருக்கிறது. இந்த கர்ப்பப்பை பார்த்தீங்கன்னா அறுபது கிராம் இருக்கக்கூடிய கர்ப்பப்பை ஒரு தாய் கருவுற்று குழந்தை வளரும் பொழுது ஒரு கிலோ எடைக்கு மாறுகிறதாம். அதில் பனிரெண்டு கிலோ வரை அந்த குழந்தையும் அதில் இருக்கக்கூடிய நீரும் இருக்கிறதாம். அவ எவ்வளவு சுமைகளை அவள் சுமக்கின்றாள். சுமப்பது மட்டுமல்ல, அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அறிவியல் சொல்கிறது, இன்றைக்கு மனிதன் ஏற்படக்கூடிய சந்திக்கக்கூடிய வலி இருக்கிறதே, அதை காட்டிலும் இந்த உலகத்தில் ஒரு வலி அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு பெண் குழந்தை பெற்றெடுக்கும் பொழுது எந்த உயிரினமும் அவ்வளவு வலியை சந்திப்பதில்லையா. அப்ப இவ்வளவு வலியை சந்தித்த பிறகு துன்பம் துயரம் எல்லாம் ஏற்படுகிறது. ஆனால் குழந்தையை பெற்ற பிறகு அந்த குழந்தையை கொண்டு வந்து மருத்துவர் அந்த கண்முன் காட்டும் பொழுது அந்த தாய்க்கு ஏற்படக்கூடிய பாசம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது. தான் பெற்ற கஷ்டங்கள், இந்த குழந்தையினால் தான் பட்ட அவதிகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் பனி போல மாறி அந்த குழந்தையை உச்சி முகர்கின்றாளே, அதுதான் அந்த குழந்தை அவளுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் என நினைக்கின்றாளே. ஒரு தாய்க்கே இவ்வளவு துன்பங்கள் கொடுத்த பிறகு அந்த குழந்தையை அரவணைக்கிறாள் என்றால், அன்பு முகர்கிறாள் என்றால், கருணையாளனான ரப்புல் ஆலமீன் நான் செய்த எந்த பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன், மகத்துவம் மிக்கவன், அவன் மன்னிப்பான் என்கின்ற மன்னிப்பு அந்த சிந்தனையோடு, யா அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழியை கொடுத்து விட்டாய், அந்த நேர்வழியிலிருந்து எங்களை தடமாற செய்து விடாதே, உன்னுடைய கருணை என்கின்ற ரகமத்தை எங்களுக்கு கொடு, நீ அருளாளன் என்று இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் கையேந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும். யா அல்லாஹ் நான் நிறைய நன்மைகள் செய்கின்றேன், என்னை அறியாமல் பாவம் செய்திருப்பேன், என்னை அறியாமல் வார்த்தைகளால் பிறரை உபதே பின்னரை திட்டி இருப்பேன், மனம் நோகும்படி பேசியிருப்பேன், என்னை அறியாமல் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் கருணையாளனே என்னை மன்னித்து விடு, உன்னுடைய கருணையும் அன்பும் நேசமும் எனக்கு வேண்டும், மறுமை நாளில் எனக்கு மகத்துவமான வெற்றியை கொடு என்று இறைவனிடத்தில் கையேந்தி அல்லாவின் கருணையை பெறக்கூடியவர்களாக நாமும் இருந்து அந்த கருணையை பிறருக்கு உபதேசம் செய்யக்கூடிய நல்லடியார்களாக நாம் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன்.
الله أكبر الله أكبر.